கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எபேசியர் எழுதின நிரூபம் 3வது அதிகாரம் 20வது 21வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே செய்கிற கிரியைசெய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக, ஆமீன் என்று சொல்லி பவுல் எபேசிய சபைக்கு எழுதுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதில் கூறப்பட்டிருக்கிறது, நாம் நினைக்கிறதற்கும் கேட்கிறதற்கும் அதிகமாய் நடத்த கழிவுள்ள தேவன் என்று சொல்லி. ஆனால் விசுவாசிகளாய் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு அநேகருக்கும் அவர்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியங்களோ நினைக்கிற காரியங்களோ கூட அதே நேரங்களிலும் நடக்கிறதில்லை. ஆனால் அங்கே சொல்லுகிறது, கேட்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் நடத்துகிற தெய்வம் என்று சொல்லி காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆனால் நினைக்கிறதற்கும் அதிகமாய் நம்மை கர்த்தர் நடத்துகிற நாட்களும் உண்டு, தினங்களும் உண்டு. ஆனால் இங்கே ஏன் சில வேளைகளில் நாம் நினைக்கிறது நடக்கலை அப்படின்னு கேட்டால், நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது என்று நாம் நம்மை தானே சோதனை செய்ய வேண்டும். முதலாவதாக நாம் கேட்கிற காரியங்கள் தேவனுடைய சித்தப்படி கேட்கிறோமா இல்லையா என்று சொல்லி அந்த கேட்கிற காரியத்தை தேவனிடத்தில் எப்படி ஜெபிக்கிறோம் என்று நாம் நினைக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் கேட்கிறது மற்ற பிறருடைய வந்து நாம் வாங்கினோம், ஜெபிச்சு வாங்கினோம் அப்படின்னு சொல்லி பிறருக்கு முன்பாக நம்மை தாமே உயர்த்தி காட்ட, இல்லைன்னா நான் ஜெபிச்சா எல்லாம் கிடைக்குது அப்படின்னு மற்றவர்கள் நினைக்க வேண்டும் அப்படின்னுள்ள ஒரு நினைப்பில் கேட்கிறார்களா, இல்லை எப்படின்னு சொன்னால் நமக்கு மற்றுள்ளவர்களை என்னென்ன இகழ்ச்சியாக பார்க்குறதற்கு கேட்கிறார்களா? நாம் ஜெபிக்கும்போது என்ன மென்டாலிட்டியில் நாம் ஜெபிக்கிறோம்? ஆண்டவர் இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், அல்லன்னா இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோமா, இல்லை நாம் மற்றுள்ளவர்களை தோற்பிக்க வேண்டி கேட்கிறோமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நினைக்கிறதுக்கும் கேட்கிறதற்கும் அதிகமாய் நடத்த கழிவுள்ள ஒரு கர்த்தர் நமக்கு உண்டு. அவருடைய வல்லமை நம்முடைய மேலே கிரியை செய்து அது நடப்பிக்கிறது என்று செய்கிறோம். நாம் ஒரு வேளைகளில் பலவீனத்தின் மத்தியில் நாம் சுகத்தை கேட்கிறோம், கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறார், வல்லமையாக ஆண்டவர் நடத்துகிறார், சில பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கிடைக்காத ஒன்றுக்காக பிறுபிறுக்கிறவர்களாக அல்ல, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து தந்த அந்த உபகாரங்களை நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும், நம்முடைய தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுத்து சதா காலங்களிலேயும் கர்த்தர் நடத்துவார் என்று தலைமுறை தலைமுறை தோறும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி சொல்ல வேண்டிய ஒரு கிருபை நமக்கு வேண்டும். அப்படி சொல்லும்போது கர்த்தர் நாம் நினைக்கிறதுக்கும் கேட்கிறதற்கும் அதிகமாய் நம்மை நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மன மகிழ்ச்சியுமான இந்த வேளையிலே கர்த்தாவே, ஆண்டவரே, உமது வல்லமை எங்களில் பொழிந்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. நீர் நினைக்கிறதற்கும் கேட்கிறதற்கும் அதிகமாய் நடத்துகிற தெய்வம், ஆறுதலின் தெய்வமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எந்த சமயத்திலும் எந்த பிராயத்திலும் ஆண்டவரே, ஆண்டவரப்பா, எந்த சூழ்நிலைகளிலும் நீர் இறங்கி வந்து எங்களுக்காக ஆண்டவரே யாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தெய்வம் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் விசுவசித்து உம்மையே பின்தொடர்ந்து உம்மையே பற்றி ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.